இந்து முன்னணியுடைய மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் ஒரு காட்டமான அறிக்கையை கொடுத்திருக்கார். எதுக்காக கொடுத்திருக்கார் அப்படின்னு கேட்டால், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் இருக்கு, மார்கழி மாதம், திருப்பாவை இதெல்லாம் எங்கே பார்த்தாலும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. பட் அங்கே வந்து லட்சக்கணக்கான பேர், அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் வரப்போகுது வைகுண்ட ஏகாதசி, அதுவும் பெரிய அளவில் மக்கள் கூட்டம் வரப்போகிறாங்க. ராப்பத்து பகப்பத்து இந்த இதெல்லாம் போக போகுது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே அங்கே நுழைவுச்சீட்டு 100 200 இருக்குது. இதையே வந்து கட்டண கொள்ளைன்னு சொல்லிட்டு இந்து முன்னணி பெரிய அளவில் விஹெச்பி இந்து முன்னணிலாம் போராடிக்கிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா, ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை HRNC, அதாவது சேகர் பாபு அவர்கள் கழிவறையில் வந்து கன நேரத்தில் அவருக்கு ஐடியாவுக்கு உதித்ததா என்னன்னு தெரியல, சந்தன மண்டபம் அப்படின்னு அங்கே ஒன்று இருக்கு, அதுக்கான நுழைவுச்சீட்டு 4000 ரூபாய் அப்படின்னு. அதுக்கு அடுத்தது கிளி மண்டபம், அங்கே போகணுமா, அதுக்கு ஒரு 700 ரூபாய் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஒரே வார்த்தையில அவர் கேட்டிருக்கார் காடேஸ்வரா, இது வந்து ஆலய தரிசனம் அந்த மாதிரியா இல்லை வியாபார நிறுவனமா HRNCங்கிறது அப்படின்னு கேட்டிருக்காரு. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நான் சினிமா கொட்டாய்க்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. முன்னாடிலாம் சினிமாவுக்கு போனீங்கன்னா 20 ரூபாய் ஃப்ரண்ட் ரோ, 40 ரூபாய் பின்னாடி ரோ, 50 ரூபாய் பால்கனி அப்படின்னு இருக்கும். இப்போ சினிமா கொட்டாயும் கோவிலையும் கிட்டத்தட்ட அல்லேலியா பாபு ஒரே மாதிரி கொண்டு வந்துட்டார். இந்த பயலுகளுக்கெல்லாம் இந்த கேளிக்கையிலேயே இது பண்ணிட்டான்ல, அதெல்லாம் கடவுளை பார்க்கும்போது கூட அவனுக்கு வந்து அந்த பக்தி வரல.
இல்ல, நீங்க சொன்னது அவரும் மென்ஷன் பண்ணிருக்காரு. அது வந்து புதுப்பட ரிலீஸோட சேர்த்து சொல்லியிருக்காரு. இப்ப ரஜினி படம் முதல் நாள் 2 நாள் எல்லாம் போய் பார்க்க அது மாதிரி
500 ரூபா 1000 ரூபான்னு வச்சு வைக்கிறானா அந்த மாதிரி. பரவாயில்ல, நான் அந்த அறிக்கையை முழுசா படிக்கல. நான் வந்து இளங்கோஞ்சிட்ட பேசிட்டு இருந்தபோது இது பண்ண
ஒரே மாதிரி யோசிச்சா அப்படி வரும்ங்கிறதுக்காக.
அது வந்து இவனுங்க வந்து இந்த சினிமா கொட்டா மாதிரியே தான், சினிமாக்காரங்க மாதிரியே தான். இதுல இந்த அலேலியா பாபு வேற நல்லா வெள்ளை தாடி வச்சுட்டு சந்தனம் வேற பூச்சிக்கிட்டு இப்ப காய் வேட்டி கட்டிட்டு வருது இல்லை. ஒருவேளை கபர்தார் கட்டினேன் அவ்வளவுதான், உன்னை நசுக்கிடுவேன், உனக்கு கசக்கிடுவேன் அப்படின்னு மாடை கீழே தள்ளி நம்ம ஊர்ல 4 காலையும் கட்டி பண்ணுவாங்க பாருங்க, காலை கண்ணுட்டி இதுக்கெல்லாம் இது பண்ணுவாங்க. அதை வண்டியில பூட்டணும்னா அதை அப்படியே இது பண்ண பயன்படுத்த முடியாது, அதுக்கு நசுக்கி தான் இது பண்ணுவாங்க பாருங்க. இந்த மாதிரி இவர் சின்ன தத்தி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்,
வரப்போதெல்லாம் டிசம்பர் சீசன், கிறிஸ்துமஸ் சீசன், இந்த நேரத்துல எல்லாம்
நீ காய் வேட்டிலாம் கட்டிட்டு வந்தேன்னா உனக்கு நசுக்கிடுவேன் அப்படின்னு அந்த மாதிரி சொன்னதுனால தான் இவருக்கு. ஏன்னா இப்ப காவி வேட்டி கட்டுறதில்ல, நீங்க கவனிச்சு பாருங்க, வெள்ளை வேட்டி கட்டுவாரு, பல நேரம் பாழ் நெட்டியா தான் வரும் வர்றாரு. முன்னாடிலாம் சந்தனம் காய் வெட்டி இப்படிதான் அவருடைய இதே இருக்கும். இப்போ வந்து
எலெக்ஷன் நேரத்துல வருவார் அவசரம்.
வருவார், திரும்பி வருவார், திரும்பி வருவார். அதனால அவங்களுடைய நோக்கம் முழுக்கவே பக்தியை தாண்டி ஒரு கமர்ஷியல் நோக்கம் ஆயிடுச்சு. இதுல இதை வந்து இங்க கிளி மண்டபத்துக்கு 700 ரூபா, அந்த மண்டபத்துக்கு 4000 ரூபா.
700
நான் பெருமாளையே வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு யாராவது வந்தான்னா பரவாயில்லைங்க 1 கோடி ரூபா கொடுத்துருங்க, எடுத்துட்டு போயிட்டு நாளைக்கு கொண்டு வந்து வச்சிருவீங்களா அப்படிங்கிறது. இல்லைங்க நான் பெருமாளை தொட்டு பார்க்கணுங்க. தாராளமாக வாங்க தொட்டு பாருங்க, ஆனால் பெருமாளை வந்து நீங்க போய் அழுத்தி இழுத்தி காலகெல்லாம் உடைச்சிடக்கூடாது, ஏன்னா ஏற்கனவே உடஞ்சி சால கிராமத்தெல்லாம் எடுத்துட்டானுங்கன்னு ஒரு மிக தீவிரமான குற்றச்சாட்டு இன்றளவு இருக்கு. எல்லா கோவில்லையுமே நீங்க பணம் கொடுத்தா என்ன வேணா பண்ணலாம். நான் என்ன சொல்றேன், இப்போ உண்மையான பக்தன் வரான், உண்மையான பக்தனுக்கான மரியாதை என்ன? இந்த ஒரு விஷயத்துல பணம் வைத்திருப்ப
இல்லை, அதுக்கு உண்மையான பக்தனுக்கு மரியாதை கொடுக்குறாங்க. ஒரு தடவை வந்து கோவிந்தா கோவிந்தான்னு ஒரு வட மாநிலத்து பக்தர் சொன்னார், வாயிலே குத்துனாங்களே.
இதுல ஆந்திராக்காரனை இதுல உள்ள விட்டுட்டு தான் அடிச்சாங்க. நீங்க ஒரு பணம் காசு, இப்ப பல பேர் என்ன நினைக்கிறாங்க, நான் வந்து இந்த விக்கிரகத்துக்கிட்ட போய் சுவாமி கிட்ட போய் நான் வந்து என்னோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தியாவது போகணும்னு நினைக்கிறாங்க. அதை தாண்டி அந்த பக்குவம் வருது. நான் வந்து அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் பாக்குறேன். திருவல்லிக்கேணியோ இல்லை வேற எங்கேயாவது போனா திருவல்லிக்கேணி கோவில்ல எனக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள், அண்ணாச்சி வந்திருக்காருப்பா, தரிசனம் முடிச்சுட்டாரா கிளம்பிட்டாரா, இல்ல பக்தரோட பக்தரா நிக்கிறாரு. அவரோட பல தடவை நான் கபாலி கோவிலுக்கும் போயிருக்கேன். எந்த கோவில்லையுமே பக்தரோட பக்தரா நின்று சாமி கும்பிட்டு பிரகாரத்துல குந்தி அவர் வந்து நீங்க அவரோட டிராவல் பண்ணதுனால உங்களுக்கும் அந்த அனுபவம் இருக்கும். வந்து தியானம் பண்ணிட்டு வருவார். மக்களே என்ன நினைக்கிறான், எனக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும், நான் 5000 ரூபா கொடுத்து வாங்கினேன் இதை. ஆனா இதை பக்குவப்படுத்த வேண்டிய இந்து அறநிலைத்துறை, மக்களை மேம்பட வைக்க வேண்டிய இந்து அறநிலைத்துறை, வழிகாட்டும் கருவியாக இருக்க வேண்டிய இந்து அறநிலைத்துறை, இதை வச்சு பணம் சம்பாதிக்கணும், சில்லறை பார்க்கணும், இதுல நாம எப்படிலாம் கொள்ளையடிக்கலாம். இது ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. வடபழனி கோவில் இருக்கு, அதுக்கு பின்னாடி வள்ளி தெய்வானைன்னு 2 கல்யாண மண்டபம் இருக்கு. நாளைக்கும் இருக்கு இந்த மண்டபம். அது வடபழனி கோவிலுக்கு பாத்தியப்பட்ட, பழனி ஆண்டவர் கோவிலுக்கு பாத்தியப்பட்ட கோவில். அதுக்கு என்ன வச்சிருந்தாங்க பேரு, டீலக்ஸ் சூப்பர் டீலக்ஸ் அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. நான் சொல்றது 90கள்ல இருந்தது இந்த பேரு.
இல்லை, அதுக்கு என்ன, யாரு டீலக்ஸு யார் சூப்பர் டீலக்ஸ்?
இல்லை நான் ஒண்ணுமே கேட்கல சார், டீலக்ஸில் என்ன ஃபெசிலிட்டி கொடுப்பீங்க?
ம்
நாங்கள் ஒரு 4 பேர் போய் அவங்கள வம்பு இழுக்கணும்ல, அதனால அங்கே இருந்தவங்கள போய் அப்போ பேண்ட்டு சட்டை தான், வேட்டி சட்டையெல்லாம் கிடையாது, ஜீன்ஸ் அதெல்லாம் போட்டு போய் கல்யாணம் பண்ணோம் சார். சரிங்க சரிங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு டேட் இது பண்ணும்போது டீலக்ஸில் என்ன கொடுப்பீங்க, சூப்பர் டீலக்ஸில் என்ன கொடுப்பீங்க? அப்புறம் அவர் என்ன சொன்னார், பொண்ணு யாரு எந்த ஒரு பேக்ரவுண்ட்லாம் கேட்டார். இல்லை சார் டீலக்ஸ் சூப்பர் டீலக்ஸ்ன்னு வச்சிருக்கீங்களே, அது நீங்களே ப்ரொவைட் பண்ணீங்கன்னு நினச்சி அதுக்காக தான் சார் வந்தோம் அப்படின்னு ஒன்று அவர் கடுப்பாயிட்டார். ஒரே சண்டையாகி போச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி பொதுக்கூட்டம் நடத்தி அதுலேருந்து ஒரு வாரத்துல பேரை வந்து வள்ளி தெய்வானைன்னு நாங்கள் சொன்ன பேரை அந்த பையில வச்சானுங்க. அதே மாதிரி அங்கே அண்ணா தொழிற்சங்கம்னு ஆரம்பிச்சாங்க. இந்த ஜெயக்குமார்னு டி நகர் எம்எல்ஏ இருந்தார், எஸ் ஜெயக்குமார் திருவையாறுக்காரர் அவரு.
ம்
அவர் அண்ணாமலைன்னு ஒருத்தர் ஆலந்தூர் எம்எல்ஏ இருந்தார். அவர் டி
ஜெயக்குமார்னா நீங்க நம்ம உப்புளியுடைய மாமா.
அவர் வந்து டி நகர் கொறடாவா இருந்தாரு, எம்எல்ஏ இருந்தாரு. அண்ணாமலைன்னு ஆலந்தூர் எம்எல்ஏ இருந்தார். அவர் தான் டி நகர் பகுதி கழக அதிமுக செயலாளர். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, வடபழனி முருகன் கோயில் வாசல்ல அண்ணா தொழிற்சங்கம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. நாங்க 2-3 பேரை விட்டு சொல்ல சொன்னோம், எப்பா கம்முன்னு போயிடுங்க அப்படின்ட்டு. இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துட்டே இருக்கும்போது நான், லேலன் சீனிவாசன், குட்டி கணேசன், ஆர்கே, உப்பிலி ஒரு 10 பேர் போன உடனே இந்த அண்ணாமலை பயங்கரமா கத்த ஆரம்பிச்சுட்டாரு. இங்கே சில RSS குள்ளநரிகள் வந்திருக்கிறார்கள், நாங்களும் விடாமட்டே உட்கார்றா அப்படின்லாம் ரகலை எல்லாம் பண்ணோன்னு அந்த ஜெயக்குமார் கூப்பிட்டு, இங்கெல்லாம் பேச வேணாம், முடியவே முடியாது, நீ கூட்டத்தை நிறுத்துறியா இல்லையா அப்படின்னு. இந்த மாதிரிலாம் பண்ணாத, நாங்க கூட்டத்தை நடத்திக்கிறோம், கொஞ்சம் இருன்ட்டு அவரை வந்து இது வந்து அண்ணாசாமின்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் பேர்ல ஆரம்பிக்கிறோம், அப்ப அண்ணாசாமின்னு வெய்யே, என்ன அண்ணா நொன்னா அப்படின்னு சொல்லி அதையும் நாங்க தடுத்தோம். அதனால இளைஞர்கள் நினைச்சா, இப்ப நீ இளைஞன் இல்லையா, அவங்களெல்லாம் விட இளைஞன் தான் நானு, நாளைக்கும் நம்மளால செய்ய முடியும். ஆனால் இது சமுதாயத்திலிருந்து இந்த மாற்றம் வர வேண்டும்ங்கிறதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. இந்த ரெண்டு விஷயமும் எதுக்காக சொன்னேன்னா, அண்ணா தொழிற்சங்கமும் இந்த டீலக்ஸ் சூப்பர் டீலக்ஸும் ஏன் சொன்னேன்னா, அவங்கள நக்கல் பண்ணி வெறுப்பேத்திட்டேன் அப்படிங்கிற ஒரு இதுக்கு இல்லை, இவங்களுடைய வித்த இந்த HRNCங்கிறதே ஒரு தவறி பிறந்த குழந்தையா தான் நான் பாக்குறேன். அவங்களுடைய புத்தியை முழுக்க சீழ்பிடித்த ஒரு துர்நாற்றம் வீசுகின்ற ஒரு துறையாகத்தான் அது இருக்கின்றது. எளிய பக்தன், ஒரு சாதாரண ஒரு நீங்க
இல்லை, இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க போட்டிருக்கிற அந்த அமௌண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போனால் ஒரு 10,000 ரூபா இருந்தால் தான் போய் அவன் நினச்ச இடத்தெல்லாம் போய் சாமியை பார்த்துட்டு வர முடியும்.
நீங்க ஒரு சாதாரணமா நாளைக்கும் கிராமத்திலேயோ இல்ல நகரப்புறத்திலேயோ ஒரு 10-15,000 ரூபாய் சம்பாதிக்கிறவன் இன்னைக்கும் ஓரளவுக்கு சஸ்டைன் பண்ணி இழுத்து பிடிச்சி வாழ்ந்துட்டு இருக்கான். அவன்லாம் நீ ஏன் கோவிலுக்கு வர, நீ எல்லாம் கன்வெர்ட் ஆகி போயிடு, அங்க போய் தசம பாகம் கட்டிக்க, நீ இங்க கோவிலுக்கு வந்தா நான் காசு கொடுக்கணும், அங்க வந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்கு சோறு போடுறவங்க, உங்களுக்கு வந்து அவர் ரட்சிப்பாருங்க. நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல, அவங்க பேட்டர்னுக்காக நான் சொல்ல வரேன். நீங்க இங்க வாங்க, இளைப்பாறலாம், அது இதுன்னு சொல்லிட்டு அப்புறம் தசம பாகம் கேட்கறாங்க. இங்க என்ன பண்ற, அங்க நீ பலதையும் ஃப்ரீ கொடுக்குற அவனுக்கு, நீ அவனுக்கு கரண்ட்ல சப்சிடியில கொடுக்குற, கஞ்சிக்கு இதுல ஓசியில கொடுக்குற,
இப்போ லேட்டஸ்ட்டாக NOCயே தேவையில்லைன்ட்டார், எங்கே வேணாலும் கட்டிக்க.
எதுக்குமே நீ எங்க வேணா கட்டிக்க, கட்டி முடிச்சுட்டு என்கிட்ட வா. அது கோவில் இடமா இருந்தாலும் நீ கட்டிக்கலாம், உங்க இடமா இருந்தாலும் கட்டலாம், யார் இடமா இருந்தாலும். நான் சர்ச்சு கட்டிட்டேன், அப்பா பர்மிஷன் கொடுத்துட்டார், டோப்பா அப்பா கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கலாம். அங்க அந்த மாதிரி நீங்க ரொம்ப லீனியன்டா இருக்கீங்க. இங்க என்ன பண்றீங்க, இந்த பணத்தை கொள்ளடிக்கிறீங்க. கொள்ளடிக்கிறதோடு இல்லாம அந்த கோவில் வாசல்லையே ஒரு சிலையை கொண்டு வந்து வச்சு வெறுப்பேற்றுறதுக்காக வைக்கிறீங்க. எனக்கு ஒரு ஆசை, தமிழ்நாட்டுல பிஜேபி ஆட்சி வெகு சீக்கிரம் வரணும். வரும்போது ராமகோபாலன், அப்புறம் தஸ்லிமா நஸ்ரீன், அப்புறம் இன்னொருத்தர் அந்த தாடி வச்சுட்டு கண்ணாடி போட்டிருப்பானே, லண்டன்ல போயிருக்கானே, அவன் பேர் என்ன, தஸ்லிமா நஸ்ரீன் மாதிரி, அவன் சிலையெல்லாம் கொண்டு வந்து நாங்க தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலையும் வைக்கிறோம். ஏன் வச்சா என்ன,
இலக்கியத்துக்கான அவங்களுடைய பங்களிப்பு.
ஆமாங்க, நீங்க உலக அளவுல அமைதிக்காக போராடுறாங்கல்ல சல்மான் ருஷ்டி, அங்க சல்மான் ருஷ்டி சிலையும் அந்த அம்மா தஸ்லிமா நஸ்ரீன் சிலையும் இவங்களுடைய ராமகோபாலனை பயன்படுத்தும் போது ராமகோபாலன் இந்து சமுதாயத்துக்குள்ள மறுமலர்ச்சிக்காக பாடுபட்டவர்.
தஸ்லிமா
அந்த அடிப்படையில இவங்களை வைக்கணும். அவங்கள ஏன் வைக்கணும்னா உலகளாவிய அளவுல அமைதி ஏற்பட வேண்டும், ஒரு உண்மையான அமைதி நிலவ வேண்டும், அதுல வந்து ஜனநாயகம் இருக்க வேண்டும், ஒரு இடத்தில் கேள்வி கேட்கும் உரிமை இருக்க வேண்டும் அப்படின்னு கருத்தியலுக்காக போராடினாங்க அவங்க. அவங்க ஈவேரா சொன்ன வழியில வந்தவர் தான் தஸ்லிமா நஸ்ரீனும் சல்மான் ருஷ்டியும்.
ஏன் எதற்கு என்று கேள்வி.
கேள்வி கேட்கணும்னு தந்தை பெரியார் அறிவியல் ஆத்தான் சொல்லிருக்காருங்க. அந்த வழியில வந்தவங்க சிலை இல்லாம வேற எப்படி இருக்க முடியும் அப்படின்னு வச்சோன்னு வச்சுங்க, இந்த கோவில் கொள்ளைத்துறை கொட்டமும் இந்த மாதிரி நக்கல் பென்ற கொட்டமும் அடக்கப்படும். குதர்க்கத்தை குதர்க்கத்தால் தான் அடக்கணும், அட்டுழித்தை அட்டுழித்தால் தான் அடக்கணும். யாருக்கு எந்த மொழி புரியுமோ அவனுக்கு அந்த மொழியில் பதில் சொல்ல வேண்டும். அதனால இந்த கோவில் கொள்ளைத்துறைக்கு தமிழ்நாடு முழுக்க எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அங்கங்கெல்லாம் நக்கல் பண்ணி அவனை வம்பு இழுத்தாதான் இவனுக்கு அடங்குவானுங்க.